ஒருவன் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு இவன் பதில் கொடுப்பான் என்றால் அது அநீதம் செய்யப்பட்டவன் அழைத்தால் அந்த தான் என்று இறைத்துத சொல்லல்லாக வழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய துதசொல்லாக வழகி வசல்லம் தங்களுடைய பிரார்த்தனையில் ஒன்றை இணைப்பார்கள் யா அல்லா அநீதம் நான் செய்வதிலிருந்தும் எனக்கு அநீதம் செய்யப்படுவதிலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு என்று இறைத்துத சொல்லாகு அழகி வசல்லம் சொல்லுவார்கள் நீதிக்கு மாற்றமாக நடத்தல் தான் அநீதம் எந்த ஒரு எந்த ஒரு உரிமை ஒருவருக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த உரிமைக்கு மாற்றமான ஒரு செயலை செய்தல் தான் அநீதம் இந்த அநீதத்தை இறைவன் தடை செய்து விட்டான் இறைத்துத சொல்லலாகு வழகி வசல்லம் தான் சொன்னார்கள் இறைவன் கூறுவதாக அன்போடு அழைத்து சொல்கிறான் என் அடியார்களே கேட்டுக் கொள்ளுங்கள் அநீதத்தை நான் என் மீது தடை செய்து கொண்டேன் உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஒருபோதும் அநீதம் செய்யாதீர்கள் இறைவன் உங்களுக்கு கடிதம் செய்வதில்லை ஆனால் நீங்கள் படைப்புகள் உங்களுக்கு எந்த உரிமையும் அநீதம் செய்வதற்கு இல்லாத பட்சத்தில் உங்கள் பெற்றோர்களுக்கு உங்கள் உறவுகளுக்கு உங்களுடைய கணவனுக்கு உங்களுடைய மனைவிக்கு பிள்ளைகளுக்கு நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அண்டை வீட்டார்க்கு தெரிந்தவருக்கு தெரியாதவருக்கு உங்கள் மதத்தை சார்ந்து வாழ்பவருக்கு உங்களை மதத்தை சார்ந்து வாழாத எவருக்கும் ஒரு கடுகளவு கூட அநீதம் செய்து விடாதீர்கள் இறைவன் எந்த செயலையும் பொறுத்துக் கொள்வான் ஒரு மனிதனுடைய செயலில் அவனுடைய நன்மைகளில் அவன் செய்யக்கூடிய பாவங்களில் அநீதம் கலந்து விட்டால் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும் அநீதம் செய்யப்படுவனுடைய அநீதம் செய்யப்பட்டவன் நான் ஒருவனுக்கு அநீதம் செய்து அநீதம் செய்தவன் எனக்கு எதிராக ஒரு பிரார்த்தனையை செய்துவிட்டால் அவ்வளவுதான் வாழ்ந்த வாழ்க்கை முழுக்க வீணாம் இரைத்துது சொல்லலாக அழகிவ செல்லும் கூறிய இந்த செய்தியை பாடமாக படிப்பணியாக பெற்றுக்கொள்வோம்